أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
ஹனஃபி மத்ஹபின் தொழுகை முறை பற்றி காண்போம்.
ஃபஜ்ருடைய ஃபர்லான இரண்டு ரக்காத்தை கிப்லா முன்னோக்கி இமாமை பின் தொடர்ந்து அல்லாஹ்க்காண்டி தொழுகிறேன்.
இரண்டு உள்ளங்கைகளையும் கிப்லாவை முன்னோக்கி காது வரை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று தொப்புளுக்கு கீழே தக்பீர் கட்ட வேண்டும்.
தக்பீர் கட்டின பிறகு சனா ஓத வேண்டும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக.
சனா ஓதிய பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறிவிட்டு ஃபாத்திஹா சூரா ஓத வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன்.
ஃபாத்திஹா சூரா ஓதி முடித்த பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி துணை சூரா ஓத வேண்டும். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி
வல் ஃபத்ஹ்
ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
துணை சூரா ஓதிய பிறகு ருக்கு செய்ய வேண்டும். அல்லாஹு அக்பர்.
ருக்குவில் தலையும் முதுகும் சமமாக இருக்க வேண்டும். பார்வை கட்டவிரலை நோக்கி பார்த்தபடி இருக்க வேண்டும். ருக்குவில் தஸ்பீ சுபஹான ரப்பியல் அலீம் என்று மூன்று முறை ஓத வேண்டும்.
சுப்ஹான ரப்பியல் அலீம் சுப்ஹான ரப்பியல் அலீம் சுப்ஹான ரப்பியல் அலீம்.
ருக்குவிலிருந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறிய பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் என்று கூற வேண்டும். பிறகு அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும்.
சஜிதா செய்யும் முறை.
முதலில் இரண்டு முட்டியில் வைக்க வேண்டும். இரண்டு உள்ளங்கையில் மூக்கும் நெத்தியும் தரையில் பட வேண்டும். பிறகு தஸ்பீஹ் ஓத வேண்டும். சுபான் ரப்பியல் ஆலா, சுபான் ரப்பியல் ஆலா, சுபான் ரப்பியல் ஆலா என்று மூன்று முறை ஓத வேண்டும்.
சஜிதாவிலிருந்து அல்லாஹ் அக்பர் என்று கூறி சிறு இருப்பு இருக்க வேண்டும். அல்லாஹு அக்பர். பிறகு இரண்டாவது சஜிதா செய்வதற்காக அல்லாஹ் அக்பர் என்று கூறி செய்ய வேண்டும். அல்லாஹு அக்பர். சுப்ஹான ரப்பில் ஆலா, சுப்ஹான ரப்பில் ஆலா, சுப்ஹான ரப்பில் ஆலா.
சஜிதாவிலிருந்து எழுந்திருக்கும் போது அல்லாஹ் அக்பர் என்று கூறி முதலில் நெற்றியவும் பிறகு மூக்கையும் இரண்டு கைகளையும் முட்டியும் தூக்கி அல்லாஹ் அக்பர் என்று கூறி நிற்க வேண்டும்.
முதல் ரக்காயத்தில் போலவே இரண்டாவது ரக்காயத்தில் ஃபாத்திஹா சூரா, துணை சூரா ஓத வேண்டும். பிறகு ருக்கு சுஜூது செல்ல வேண்டும். பிறகு அத்தஹியாத் இருப்பில் அமர வேண்டும்.
அத்தஹியாத்தில் முதலில் இடது காலில் உட்கார வேண்டும். இரண்டாவதாக வலது காலில் நட்டு வைக்க வேண்டும். பிறகு அத்தஹியாத் ஓத வேண்டும். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஷாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் அப்துஹு வ ரசூலுஹு.
அத்தஹியாத்து ஓதிய பிறகு தரூத் இப்ராஹிம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத்.
அல்லாஹ் இப்ராஹிம் பிறகு துவா ஓத வேண்டும். அல்லாஹும்ம அஃபிர்லி வலிவாலிதைய வலி உஸ்தாதி ஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் அஹ்யாஹி மின்ஹும் வல் அம்வாத்தி இன்னக முஜீபுத் தாவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
முதல் வலது பக்கம் சலாம் கொடுக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிறகு இடது பக்கம் சலாம் கொடுக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
சஜிதாவுடைய ஆயத்து வந்த பிறகு சஜிதா செஞ்சு இந்த துவாவை ஓத வேண்டும். சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸ்ஸிருஹு பிஹவுலி வ குவத்திஹி ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன்.
வித்ரவாஜிப் தொழுகும் முறைகள். வித்ரவாஜிபில் மூன்றாவது ரக்காயத்தில் துணை சூறாவிற்கு பிறகு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி குன்னூத் ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக வ நுஃமினு பிக வ நதவக்கலு அலைக வ நுஸ்னி அலைக்கல் கைர வ நஸ்குருக வ லா நக்ஃபுருக வ நஹ்லஉ வ நத்ருக்கு மன் யஃஜுருக. அல்லாஹும்ம இய்யாக நஅபுது வ லக நுஸல்லி வ நஸ்ஜுது வ இலைக நஸ்ஆ வ நஹ்ஃபிது வ நர்ஜு ரஹ்மதக வ நக்ஷா அதாபக இன்ன அதாபக பில் குஃபாரில் முல்ஹிக்.
தொழுகிற ரக்காயத்துக்கள்: ஃபஜ்ர் முன் சுன்னத் 2 ரக்காயத், ஃபர்ல் 2 ரக்காயத், பின் சுன்னத் இல்லை, நபில் இல்லை.
முன் சுன்னத் 4 ரக்காயத், ஃபர்ல் 4 ரக்காயத், பின் சுன்னத் 2 ரக்காயத், நஃபில் 2 ரக்காயத். அசர் முன் சுன்னத் 4 ரக்காயத், ஃபர்ல் 4 ரக்காயத், பின் சுன்னத் இல்லை.
மக்ரிப் முன் சுன்னத் இல்லை, ஃபர்ல் 3 ரகாயத், பின் சுன்னத் 2 ரகாயத், நஃபில் 2 ரகாயத். இஷா முன் சுன்னத் 4 ரகாயத், ஃபர்ல் 4 ரகாயத், பின் சுன்னத் 2 ரகாயத், நஃபில் 2 ரகாயத், வித்ர்வாஜ் 3 ரகாயத்.
ஜும்மாவுடைய முன் சுன்னத் 4 ரக்காயத், ஃபர்ல் 2 ரக்காயத், பின் சுன்னத் 6 ரக்காயத், நஃபில் 2 ரக்காயத்.